எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பனியைப் போல நசித்திடல வேண்டும் அண்ணாய் எமது தமிழன்னையை வணங்கி இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பை எங்களுடைய பகுதிக்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வழங்கிய எமது சகோதரி செல்வ பிரித்தா அவர்களுக்கு முதலில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிப்பதில் நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கம் டிஎன்டி கருத்தரங்கம் என்ற இந்த செயல் நடைபெறுவதற்கு மிக முக்கிய காரணமாக இடம் கொடுத்த நமது மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துடைய கல்லூரி முதல்வர் அவர்களை இந்த நேரத்தில் நான் வணங்குகிறேன். ஏனென்றால் நானும் இதே கல்லூரிக்கு எதிரில் உள்ள மாலை நேர கல்லூரியில் MCA படித்த மாணவன் என்ற அடிப்படையில் அவர்களை இந்த நேரத்தில் நான் வணங்குகிறேன். சிறு வயதில் மூத்தோர் சொல்லை கேட்டு வளருவது மிகவும் சிறப்பான செயல் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருப்பார்கள். அது நடைமுறையும் சாத்தியமானது. அப்படிப்பட்ட நமது இந்த பிரமிளை கள்ளர் அப்படிங்கிறது மட்டும் அல்ல, பொது தளத்திலும் சரி, இந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அப்படின்னாலே, அதாவது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் அந்த கட்சி எவ்வாறு செயல்பட வேண்டும், அந்த கட்சியின் தன்மை என்ன, எவ்வாறு உருவாக்கப்பட்டது என்று ஒட்டுமொத்த அந்த அனுபவங்களையும் கொண்ட ஒரே நபர் என்றால் நான் பார்த்தளவில் அது ஐயா நவமணி அவர்கள் மட்டும்தான். உண்மையிலே அவருடைய சேவை ஒரு இளைஞரைப் போல மிக துடிப்புமிக்க இளைஞராக இன்று வரை இப்பொழுது வரை அவர் ஒவ்வொரு மேடைகளிலும் ஒவ்வொரு இடங்களிலும் நம்மளுடைய இனம் சார்ந்த அந்த ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துக்கொண்டு செல்வது மற்றற்ற மகிழ்ச்சியோடு பிரமிப்பாகவும் இருக்கிறது. எனவே அவருக்கும் எமது வத்தலகுண்டு பிரமிளைக்கள்ளர் பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த இடத்தில் எத்தனையோ கல்வியாளர்களை பற்றி பேசியிருப்பார்கள், எத்தனையோ கொடையாளர்களை பற்றி பேசியிருப்பார்கள், எத்தனையோ இன்னும் சிறப்புமிக்கவர்களை பற்றி பேசியிருப்போம். ஆனால் ஒரே ஒரு நபர், நான் இங்கு வந்ததுக்கு அப்புறம், இந்த பத்திரிகையில் பார்த்ததுக்கு அப்புறம், செல்வ பிரித்தா சகோதரிடம் கேட்டதுக்கு அப்புறம், சிங்காரம் என்ற ஒரு நபர் ஒரு மிகப்பெரிய ஆலமரமாக விருட்சியமாக உருவாக்கக்கூடிய இளைஞர் சமுதாயத்தை, அது இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் உருவாக்குகிறார் என்றால் நான் அவரை ஒரு நேதாஜி கண்ட இளைஞனாக நான் பார்க்கிறேன், ஒரு விவேகானந்தர் கண்ட இளைஞனாக நான் பார்க்கிறேன். ஏன் நம்மெல்லாம் மாணவர்கள் வருங்கால இந்தியா என்று சொல்லிவிட்டு மாணவர்கள் மத்தியிலே மாண்டு இறந்த நமது முன்னாள் கலாம் APJ Abdul Kalam கண்ட இளைஞனாக நான் பார்க்கிறேன். உண்மையிலே வல்ல இறைவன் அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் எப்பொழுதும் தான் வணங்குவதை விட, நாம் நல்லா இருக்க வேண்டும் என்று வணங்குவதை விட, நம்மை யார் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்கு காரணமாக இருக்கிறார்களோ அவர்கள் நன்றாக வாழ்ந்தால்தான் இந்த சமூகமும் சமுதாயமும் வாழும் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் நான் எங்களது வத்தலகுண்டு பிரமலைக்கள்ளர் உரிமை பேரவையின் சார்பாக சிங்காரம் அவர்களை நாங்கள் தரம் தாழ்ந்து வாழ்த்தி அவருடைய பணி சிறக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். ஏனென்றால் ஒரு பணம் ஒரு செயலை செய்துவிட முடியாது, ஆனால் ஒரு கல்வி மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்துவிட முடியும். ஒரு மிகப்பெரிய ஆலமரத்தின் விதை கூட சிறிய கடுகளவு இருக்கிற விதை உறங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த விதை தான் அதுக்கான சரியான தரையும் அதற்கு சரியான ஒரு தளமும் அதற்கு சரியான உரமும் அதற்கு சரியான நீரும் சேருகின்ற அந்த தருணத்தில் சேர்கின்ற பொழுது அது மிகப்பெரிய ஆலமரமாக, அதாவது புயலுக்கும் வெயிலுக்கும் மழைக்கும் எந்த ஒரு நேரத்திலையும் அது சாய்ந்து விடாமல் மிகப்பெரிய ஆலமரமாக விருட்சமாக நிற்கும். அவரை நான் பார்க்கும் பொழுது நான் உங்களிடம் ஒன்றை சொல்ல நான் விருப்பப்படுகிறேன். தனிமரம் தோப்பாகாது என்று சொல்வார்கள். ஆம், தனிமரம் தோப்பாகாது. அது வாழை மரமாக இருந்தாலோ பனை மரமாக இருந்தாலோ தென்னை மரமாக இருந்தாலோ அது தோப்பாகாது. ஆனால் நீங்கள் இந்த நிகழ்வை, இந்த TNPSC group exam நடத்தக்கூடிய இந்த ஒரு பைசா கூட வாங்காமல் தன்னலமற்ற பொதுநலத்தை செயலாக செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய இந்த மாணவ இந்த வளர்க்கக்கூடிய இந்த திறன், இவர்கள் எல்லாம் தனி மரம் அல்ல, மிகப்பெரிய தோப்பு. அப்படிப்பட்ட தோப்பை உருவாக்கக்கூடிய உங்களை நாங்கள் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இந்த நேரத்தில் நெகிழ்வோடு நான் பகிர்வதில் மகிழ்கிறேன். இன்றைய தலைப்பு, முதலில் நமது கருத்தரங்கம் என்றால் என்ன, கருத்தரங்கத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், கருத்தரங்கம் என்பதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்கிறோம் என்பதுதான் ரொம்ப முக்கியம். கருத்தரங்கத்திற்கு முதலில் பொறுமை தேவை, சகிப்புத்தன்மை தேவை. அந்த வகையில் மிக அழகாக நேர்த்தியாக இந்த இளைஞர்களை நான் பார்க்கிறேன். மிக நேர்த்தியாக ஒவ்வொருவருடைய பேசக்கூடிய அந்த கருத்துக்களை கவனிக்கிறீர்கள். மிகவும் சந்தோஷம். பழங்குடி இன மக்கள், குற்றப்பரம்பரையில் இருந்து வந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் பின்தங்கி இருக்கிறோம், பின்தங்கி இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை நான் சற்று தள்ளி வைக்க நான் ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் எவன் ஒருவன் தன்னைத்தானே உற்சாகப்படுத்துகிறானோ அவன் மட்டுமே மேம்படுவான்.
எந்த ஒரு நேரத்திலையும் நான் பின்தங்கியிருக்கேன் பின்தங்கியிருக்கேன் என்று சொல்ல சொல்ல உங்களிடம் உங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவ் தாட் அதிகரிக்க அதிகரிக்க எப்பொழுதுமே அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வராத நிலை இருக்கும் வரை நம்முடைய முயற்சியை கடைசி நொடி பொழுதில் தவிர்க்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால் பின்தங்கியிருக்கிறேன்றதை தாண்டி முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறோம், பின்தங்கிய நாம் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்ற அடிப்படையில் நான் உங்களை பார்க்கிறேன். உயர்கல்வி எனக்கு முன்னால் பேசிவிட்டு போன ஆசிரியர் அவர்கள் பள்ளிக்கல்வியை பற்றி சொன்னார். உயர்கல்வி இன்றைய காலகட்டங்களில் உயர்கல்வி படிப்பதற்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் தடை ஏதும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில், அதாவது சுதந்திரத்துக்கு முன்னால் 100ல 10% கூட படிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதுல ஒரு பெண் கூட கிடையாது. அப்படிப்பட்ட காலங்கள் இருந்தது. ஒட்டுமொத்தமாவே 27 பல்கலைக்கழகங்கள் மட்டும்தான் இருந்தது. இன்று அப்படி அல்ல. பொறியியல் கல்லூரி மட்டும் நமது தமிழகத்தில் மட்டும் 450க்கு மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் இருக்கிறது. 1550 கல்லூரிகளுக்கு மேலாக அரசியல் கலைக்கல்லூரி இருக்கிறது. இது எல்லாம் எதற்காக? நாம் படிப்பதற்காக என்பது நமக்கு தெரியும். அப்படி இருக்கையில நாம் பின்தங்கி இருக்கிறோம் என்றதை தாண்டி முதலில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விருப்பத்தை நாம் எப்பொழுது தேர்ந்தெடுக்கிறோமோ அப்பொழுது ஒரு மிகப்பெரிய நம்ம சக்சஸை கொண்டு போக முடியும். அதனால ஒவ்வொரு கல்வியிலும் உங்களுக்கு பல்வேறு காலகட்டங்கள்ல பின்னோக்கி இருந்த காலகட்டங்கள் மாறி முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இன்றைய மத்திய அரசால் வழங்கப்படக்கூடிய UGC என்ற அந்த அமைப்பு ஒரு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துள்ளது. ஒரு மாணவன் கல்லூரியில் படிக்கின்ற அந்த பட்டப்படிப்பு படிக்கின்ற அந்த தருணத்தில் ஆன்லைன் என்று சொல்லக்கூடிய ஒரு டிப்ளமோ படிப்பையும் படிக்கலாம் என்று வழங்குகிறது. அது தொலைநிலை கல்வியாக இருக்கலாம், அல்லது அதே கல்லூரியில் கண்டிப்பாக 5 வகையான படிப்பு வகையிலே ஒவ்வொரு கல்லூரியிலும் இந்த மத்திய அரசால் கொடுக்கப்படுகிற UGC உயர் கல்வித்துறை மானிய குழுவால் கொடுக்கப்படுகிற அந்த UGC இன்று ஒவ்வொரு கல்லூரியிலும் 5 டிப்ளமோ படிப்பு கொடுக்கிறாங்க. முதலில் நாம் எதை படிக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அந்தந்த கல்லூரியில் ஏன் சேருகிறோம்? நம்ம எல்லாமே பார்த்திருப்போம். அப்பா சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, பிரதர் சொன்னாரு, அல்லது மாமா. இந்த காலகட்டத்திலிருந்து நம்ம சற்று விலகி நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த புரிதலோடு நம்ம செயல்பட்டா மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய இளைஞர்கள் நிறைய இருக்கீங்க. எல்லாமே குரூப் எக்ஸாம் எழுதக்கூடிய அந்த ஒரு தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய ஒரு நபர்களை நான் பார்க்கிறேன். ஒரே ஒரு கருத்தை நான் இந்த இளைஞருக்காக நான் பதிவு செஞ்சு விட்டு முடிக்கலாம்னு இருக்கிறேன். ஒரு மர செடி இருக்கு இல்லையா, மரக்கண்டு செடியை நம்ம நட்டு வச்சோம்னா அந்த மரக்கன்று செடியை ஆடுகள் இருக்கு இல்லையா, அது வந்து மேய வரும். ஒரு மரக்கண்டு செடியை நட்டு வச்சனா பொதுவா இயற்கையிலே ஆடுகள் வந்து மேய வரும். அப்படி அந்த ஆடுகள் மேய விடாம அதை ஒரு சின்ன வேலி போட்டு அதை வளர்த்து அந்த மரக்கன்றை வந்து மரமாக வளர்த்து விட்டால் எந்த ஆடு அந்த செடியை மேய வந்ததோ அதே ஆடு வெயிலுக்கும் மழைக்கும் அந்த மரத்தின் அடியில் அந்த மரத்தின் நிழல் துணை கொண்டு அங்கே போய் அமர்ந்து கொள்ளும். அதுபோலத்தான் நண்பர்களே, மாணவ செல்வங்களே, இந்த சமூகம் என்ற ஆடு உங்களை எந்த ஒரு தளத்திலும் மேலோங்கி செல்கின்ற பொழுது உங்களை தடுத்து கொண்டே இருக்கும். சமூகம் என்ற ஆடுகள்னா யார்? நீ, நான், நாம் தான் சமூகம் என்ற ஆடுகள். நீ இதை செய்யாத, உன்னால இதை பண்ண முடியாது, நீ பொம்பளை புள்ள, நீ இந்த மாதிரி, உனக்கு வாய்ப்பு இல்ல, வசதி இல்ல என்று இந்த சமூகம் என்ற ஆடுகள் தடுத்து கொண்டே இருக்கும். அந்த சமூகம் என்ற ஆடுகள் உங்களை மேய விடாமல் நீங்கள் எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தை உங்களுடைய உயிர் நோக்கமாக என்று மூச்சாக அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு அந்த இடத்தில் நீ சென்று அடைந்து விட்டால் அதே சமூக ஆடுகள் கூடிய என்னை போன்ற சக மனிதர்கள் உங்கள் பக்கத்தில் பரிந்துரைக்கப்படக்கூடிய இடத்தில் வந்து நிற்பார்கள். என்னோட பையனுக்கு வந்து நீங்க வந்து ஒரு கலெக்டர் ஆயிட்டீங்க அப்படின்னா யார் வேண்டான்னு சொன்னனோ நானே என்னோட பையனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்க அல்லது இவருக்கு இதை செய்ய கொடுங்கன்னு சொல்லி சிபாரிசுக்கு வந்து நிற்பார்கள். எப்படி வந்து ஒரு மரக்கண்டை இந்த ஆடுகள் மேய விடாமல் வளர்த்து விட்டால் அந்த மரத்தின் அடியில் அந்த ஆடுகள் வந்து தங்குகிறதோ, அதே போல் நீங்கள் படிக்கின்ற இந்த வயதில் இந்த சமூக ஆடுகள் உங்களை மேய விடாமல் நீங்கள் அடையக்கூடிய அந்த லட்சியத்தை அடைந்து விட்டால் இந்த சமூகம் உங்கள் பின்னால் உங்களுடைய ரெக்கமெண்டேஷனாக நிற்கும் என்பதையும், ஒரு மிகப்பெரிய ஒரு அமெரிக்காவில ஒரு மிகப்பெரிய ஒரு ஏசி அரங்கம், அந்த அரங்கத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 முதல் ஒரு 5000 பேர் கொண்ட ஒரு மிகப்பெரிய அரங்கம். அந்த அரங்கத்துல ஒரு பெரிய கைதட்டல் போட்டி நடக்குது. அப்படி கைதட்டல் போட்டி நடக்கின்ற பொழுது ஒரு 3 மணி நேரத்துல இருந்து 4 மணி நேரம் தொடர்ந்து நீடிச்சுட்டே இருக்கு. அப்புறம் போக போக சத்தம் குறைந்துகிட்டே வருது. குறைய குறைய ஒரு இடத்துல மட்டும் சத்தம் கேட்குது. அப்போ அந்த இடத்துல சத்தம் கேட்டோடனே அந்த போக்கஸ் லைட் கொண்டு போய் அவங்க முன்னாடி நிறுத்துறாங்க. இங்க மேடையிலிருந்து அறிவிப்பாளர்கள் அறிவிக்கிறாங்க என்னவென்று, அந்த வெற்றி பெற்ற அந்த நபரை மேடையில் வந்து பரிசு வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார் என்று சொல்லும். அந்த சொல்லி முடிப்பதற்குள்ள 2 பேர் வந்து நிக்கிறாங்க. 2 பேர் வந்து நிக்கிறதுக்குள்ள மறுபடியும் இந்த மேடை அறிவிப்பாளர் அறிவிக்கிறாரு, இல்லை இல்லை, ஒருவருக்கு மட்டும்தான் பரிசு, இருவருக்கல்ல என்று சொல்லி முடிப்பதற்குள் அவர் மேடையில் வந்து நின்று விடுகிறார். 2 பேரும். அந்த இருவர் நின்றதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஒருவருக்கு வழக்கை இல்லை, ஒருவருக்கு இடக்கை இல்லை. வழக்கை இல்லாதவள் இடக்கையாலும், இடக்கை இல்லாதவள் வழக்கையாலும் கைதட்டி அங்கு கைதட்டல் போட்டியில் வெற்றி பெறுகிறார்கள். இளைஞர் சமுதாயமே, முக்குலத்தோர் சமுதாயமே, நம் இனம் வாழ வேண்டும் என்றால், நீ சாதிக்க வேண்டும் என்றால், ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்றால் இடக்கை இல்லாமல் வாழ்ந்துவிடலாம், வழக்கை இல்லாமல் வாழ்ந்துவிடலாம், ஆனால் நம்பிக்கை இல்லாமல் வாழ முடியாது. எனவே உங்களுடைய நம்பிக்கையோடு உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துச் செல்லுங்கள். இந்த குற்ற பழங்குடி என்ற மிகப்பெரிய குற்ற பரம்பரையிலிருந்து நாம் வந்த ஒவ்வொருவரும் ஒரு குற்ற பரம்பரையின் ஒரு மிகப்பெரிய சக்தியாக நாம் விருட்சமாக வாழ வேண்டும், விரிய வேண்டும். நான் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்று, நீங்கள் இந்த சமூகத்தில் வளர்ந்து விட்டால், நீங்கள் வளருங்கள், வளர்ந்து விட்டால் உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு நீங்கள் விட்டு செல்லுங்கள். எவ்வாறு உங்களுடைய கஷ்டங்கள் எந்த அளவுக்கு நீங்க பட்டீங்களோ அதனுடைய பயன்பாடுகள் இருக்கல்லவா, அந்த பயன்பாடுகளை நீங்கள் கஷ்டங்கள் படவிடாமல் நம் சமூக மக்களுக்கு நீங்கள் கைதூக்கிவிட வேண்டும் என்று நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சமூகம் பின்னடைவதற்கு ஒரே ஒரு காரணம், நான் சரியாகி விட்டேன், நான் வளர்ந்து விட்டேன், நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனால் என்னால் பின்னால் வரக்கூடிய என் பின் சந்ததியை நான் தூக்க மறுக்கிறேன், தூக்க எனக்கு மனமில்லை, அவர்களை தூக்கி விடுவதற்கு எனக்கு சகிப்புத்தன்மை இல்லை, பொறுமை இல்லை. ஆதலால் தான் இந்த சமூகம் பின்னோக்கி பின்னோக்கி ஒவ்வொரு நாளும் நாம் அந்த வார்த்தையை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அண்ணன் சொல்லும்போது சொன்னார், ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை. ஏன் ஒற்றுமை இல்லை? ஒற்றுமை இல்லை என்று சொல்ல வார்த்தையில் தான் நான் ஒற்றுமையா இருக்கிறோம். ஏன் ஒற்றுமை இல்லை என்று நாம் கேட்டோமா? ஏன் இந்த சமூக மக்கள் இந்த டிஎன்டி அரங்கம் நடக்கின்ற பொழுது ஏன் இவ்வளவு பேர் தான் வந்திருக்கிறார்கள் என்று நான் கேட்கிற கேள்வி ஒன்று. நான் 100 பேரை கூட்டிருக்க வேண்டியல்லவா? அதே போல் இங்க இருக்கிற ஒவ்வொரு சமூக பொறுப்பாளர்களுக்கும் நமக்கு பொறுப்புண்டு. ஒரு போராளி போராடினால் போதும் என்று இருப்பதை தாண்டி நாம் அனைவரும் ஒரு மிக சிறந்த சமூக கல்வியில் சிறந்த, அறிவில் சிறந்த இந்த சமூக ஒரு போர்ப்படையை நாம் உருவாக்கினால் நாம் பின்னோக்கி செல்ல மாட்டோம். இந்த உலகம் இந்த கருத்தரங்கை நடத்தும். இன்று நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் இப்படிப்பட்ட ஒரு டிஎன்டி மக்கள் இன்று அவருடைய வளர்ச்சியை பாருங்கள் என்று ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டில் நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய சகிப்புத்தன்மை, உங்களுடைய பொறுமை, உங்களுடைய வருங்கால சந்ததிக்கு விட்டு போகக்கூடிய அந்த தன்மை. எனவே தயவு செய்து இளைஞர்களே, நான் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்று, நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் குதிரை வேகத்தில் ஓடுங்கள். நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் குதிரை வேகத்தில் ஓடுங்கள். ஜெயித்து விட்டால் குதிரையை விட வேகமாக ஓடுங்கள். அன்று இந்த சமூக மக்களை நீங்கள் கைவிடாமல் கை கொடுத்து தூக்கி நீங்கள் செல்ல வேண்டும் என்று அன்போடு இந்த பெருங்கொண்ட இந்த இளைஞர் கூட்டத்தை நான் கேட்டு இந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.